நிச்சயமாக கிடைக்கும் எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து இப்போது ஃபயர் அப்படின்னு ஒரு படம் பார்க்க வந்திருக்கேன் இது வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரிவியூ ஷோ உண்மையிலே நான் வந்து நான் வந்து ஒரு ஃபிலிம் கிரிட்டிக் கிடையாது நான் என்னோட ஒப்பீனியன்ஸ் மட்டும்தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அந்த வகையில் இது வந்து ஜேஎஸ்கே சார் வந்து ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணியிருக்காரு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க இந்த படத்தில் பெண்களோட பாதுகாப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அவங்க வந்து கொஞ்சம் போல்டு சீன்ஸ் இருக்கிறதால யூஏ சர்டிஃபிகேட் வாங்கினதாக சொல்லியிருக்காங்க போல்டு இந்த சென்ஸ் வாட் நம்ம ஹீரோயின்ஸ் இன்றைக்கி பண்ணாத சாங்ஸா அந்த அளவுக்கு கூட இதிலலாம் ஒன்றுமே கிடையாதுங்க ஃபேமிலியோட பதினெட்டு வயசு இருக்கிற பெண் குழந்தைங்களாட்டும் ஆண் குழந்தைங்களாட்டும் பேரண்ட்ஸோடு வந்து பார்க்க வேண்டிய ஒரு படங்க இது பயங்கரமான அவேர்னஸ் இருக்குது ஸோ ப்ளீஸ் அண்ட் வாட்ச் திஸ்

கேட்க ouvirுச்சு கொஞ்சம் சங்கரிமா நல்லா வெளிப்படும் சரியா நீங்க ஃபீல் கொஞ்சம் போயிருக்காங்க மத்தபடி சூப்பர் சொன்னத அடுத்த படம் சூப்பரா

நம்மளுக்குள்ளே ஒரு பாதுகாப்பு வேணால் இந்த காலத்தில் வயதான கேள்வி கூட விட மாட்டேறாங்க அது மாதிரி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார் படம் வரும் சார் இது மாதிரி பார்த்ததே சார்

நான் பிக் பாஸ்ல அவளை சாரி எனக்கு வந்தே இருக்குறாங்க அதுக்குமே ஒரு லைஃப்ல நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம் இயலாதி நடக்கிறது வந்து சும்மா கிடையாது அதுக்கெல்லாம் நீங்க என்ன டேப்லெட் பாட்டிங்கான

நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்தேன் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு ஏன்னா நாங்கள் இன்னும் படம் எங்களுக்கு சார் போட்டு காட்டில நாங்கள் இன்னும் படம் பார்க்கல ஸோ இங்கே வந்த பிறகு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு எப்போ படம் முடியும் அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பட் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இங்கே வந்தது ஃபுல்லாமே வந்து லேடிஸ் தான் ஸோ ஐம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ சார் படம் நல்லா தான் இருக்குது நாங்கள் பார்த்த வரையும் இது ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பான விஷயம் தான் இது நல்லா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம் சார் இந்த படம் பார்த்துட்டு நான் ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிட்டேன் சார் சமுதாயத்தில் ஒரு ஒரு பெண்களும் எவ்வளோ அவசரப்படுறாங்கன்றத தத்ருவமாக சொல்லியிருக்கேன் டைரக்டர் சார் ரொம்ப கண் கலங்கிட்டேன் இந்த படம் பார்த்து இதெல்லாம் ஒரு பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஒரு படம் சார் இதை பார்த்து எல்லாரும் ஒரு ஆண்களுக்கு என்ன எந்த மாதிரி ஒரு பாடம் போகிட்டு இருக்காருன்னு இதில் நல்லா தெரிய வருது சார் ரொம்ப அருமையாக இருந்தது அது படம் நானே ஒரு சில இடத்துல கண் கலங்கிட்டேன் சார் நன்றி தேங்க்யூ இந்த படம் எடுத்துருக்க இது என்னென்னா அந்த லேடிஸ் நடிச்சிருக்காங்கல்ல அவங்க பண்ணியிருக்கிறதுலாம் இதை ரொம்ப பெரிய விஷயம் அவங்க வெளியில வரும்போது அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ அப்படின்றது தாண்டி மக்களுக்காக அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த விழிப்புணர்வு அவங்க கொடுத்துருக்காங்க அந்த லேடிஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ நல்லா ஃபயர் மூவி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் ஷோ விமன்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலி வந்து இது எல்லாருமே விமென்ஸுன்னு இல்லை ஒரு பெண் குழந்த பர்த்த ஒரு பேரண்ட்ஸு ஒரு எல்லா ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது வந்து ஒரு நல்ல ஒரு சமூக விழிப்புணர்ச்சி படம்னு சொல்லலாம் ஆக்சுவலி இப்போலாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் முன்னாடிலாம் கிடையாது ஸ்கூலில் வந்து இந்த குட் டச் பேட் டச்னு அந்த குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு டீச் பண்ணுற விஷயம் இப்போ இப்போ எல்லாருக்குமே இப்போ எல்லா ஸ்கூல்லையும் அது கொண்டு வந்திருக்காங்க அது மாதிரி வந்து கொஞ்சம் அடல்ட் குழந்தைகளுக்கும் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க ஏன்னா ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு அடல்ட் ஸ்டேஜில் எப்படிலாம் அவங்க வந்து மிஸ்யூஸ் ஆகிறாங்க அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க அந்த பிரச்சனைகளை இன்னும் இன்னும் நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் அவங்க நிறைய பேர் சூசேட்டம் பண்ணுறது இதெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் ஒரு நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அந்த என்டையர் டீம் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க ஜேஎஸ்கே சார் ரொம்ப சூப்பர் மூவி கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக வந்து எல்லாரோட பெண்களோட ஓட்டு ஆக்சுவலி இப்போதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு இப்போ ரீசென்ட் டேஸில் வந்துட்டு உமன்ஸ் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக காட்டுற மாதிரி இருந்துச்சு தென் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாலா ஹீரோனும் போது நான் அப்படியே அட்மினு பார்த்துட்டு இருந்தேன் அவர் நெகட்டிவ் ரோலில் இருக்காருன்றது கூட மறந்து நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் எனக்கு அது முன் ஓவராலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் இன்டிமேசி சீன் மட்டும் இன் டீட்டெயிலாக இல்லாமல் ஜஸ்ட்டு ஓவராலாக கான்ஸ்டண்ட்டாக நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு பட் ஓவராலாக பாடம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன் ஒரு விழிப்புணர்வுமான படம் இது நான் வந்து ரெண்டு பெண் குழந்தைங்களை வச்சிருக்கேன் எனக்கு எவ்வளோ இந்த படம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறது இப்போ தான் நான் பார்த்துருக்கேன் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த படம் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா பெண் பிள்ளைங்களை வச்சிட்டு இருக்கவங்களாம் ரொம்ப ஜாகிரதையாக கண்காணிப்பு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் எப்படி இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது மேடம் நீங்கள் சமுதாயத்தை எதிர்கொண்டு இந்த படத்தை வந்து நீங்கள் மக்களுக்கு லேடிஸ் நிறைய பின்னாடி வர லேடிஸுங்களுக்காக நீ இதை ஒரு டெகிரியமாக பண்ணியிருக்கீங்க உங்களை சமுதாயத்தில் ஒரு நாலேஜ் இல்லாதவங்க பாக்கும் போது தப்ப நினைப்பாங்க விழிப்புணர்வோட பாக்குறவங்களுக்கு யோசிப்பாங்க தன்னை கூட ஐயோ இந்த படத்தை பார்த்தா நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருமோ அப்படின்னு நினைச்சு அவங்களே அவங்களே காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைய ஒரு வைராக்கத்தையும் ஒரு திகிரித்தையும் இந்த படத்துல நீங்க காட்டியிருக்கீங்க அதுதான் ரொம்ப அதுதான் நம்மளோட மோட்டிவ் தேங்க்யூ ஸோ மச்ம்மா ரொம்ப ரொம்ப நன்றி உமன் ஒரியண்டட் மூவி ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கோம் வெறும் உமன் வச்சு ஷோ போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கிளைமேக்ஸில் வந்து உமன்ஸ் ஒரியன்டாக ஒரு அப்பானா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது நல்லா இருந்தது டேரெக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அண்ட் அதை தாண்டி பேக்ரவுண்டில் மியூசிக் நல்லா இருந்தது சீன்ஸ் கேட்ட மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கு ப்ராப்ளம் வந்து கேர்ள்ஸ் சைடு நான் நம்பி ஏமாறுறேங்கிறத நல்லாவே சொல்லியிருக்காங்க இந்த மூவியில்